Every single day, I'm gonna make.
Hi friends, welcome to Sheelas five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நார்த்தங்காய் வச்சுட்டு நல்லா வெல்லம் போட்டு சூப்பராக பச்சடி பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Narthangai pachadi பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு நாலு நார்த்தங்காய் எடுத்து இது பச்சடி பண்ணியிருக்கேன். இது வந்து புளியெல்லாம் போடலை நான். புளி, இஞ்சி, பச்சை மிளகாலெல்லாம் போட்டு தாளிப்பாங்க. அது வேறு வெரைட்டி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாச்சி செய்வாங்க. இது சும்மாவே அப்படி தாளித்து விடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா கிள்ளி போட்டு கொஞ்சமாக வெல்லத்தை போட்டு இதை வதக்கிட்டு தாளித்து விடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். Narthangai pachadi பண்ணுறதுக்கு எப்படி காய் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு இப்போ காமிக்கிறேன். நார்த்தங்காய்னா இப்படி இருக்கும். கடாரங்காய் இல்லை, நான் சொல்கிறது நார்த்தங்காய். நார்த்தங்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முத்துனதாக இருக்கணும். முத்திட்டு இது செங்காயாக இருக்கும். கொஞ்ச நாளில் இது பழுத்துரும். அந்த அளவுக்கு சொலை வந்து உள்ளே முத்தி இருக்கணும். அப்போ தான் வந்து புளிப்பு மட்டும் இல்லாமல் லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கும். நம்மளுக்கு பச்சடி செய்யறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செலக்ட் பண்ணி ஒரு மூணு காய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், பிஞ்சி, ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இதை வந்து நம்ம தோலை சீவிட்டு நம்ம பச்சடி பண்ணும்போது என்ன செய்யணும், ஓவராக கசப்பாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்காது. உள்ளார சொலை முத்தி அந்த சொலை இருக்கும் பார்த்திங்களா, அந்த பல்ப்பு அது இருக்காது. இதில் சொலை முத்தாமல் இருக்கும், தோல் தோலாக இருக்கும். அது நம்மளுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி முத்தின காயாக எடுத்து செங்காயாக ஒரு மூணு காய் செலக்ட் பண்ணிக்கிறேன். மூணு போதும். இதுவே ஒரு வாரம் பத்து நாளைக்கு இருக்கும். கொஞ்சம் தான் தொட்டுக்க போகிறோம் நம்ம. ஒரு ஸ்பூன் தான் நம்ம செலவு பண்ணுவோம். அதனால் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணாலாம் நல்லா இருக்காது. செஞ்சு வச்சுட்டு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இதை காலி பண்ணிடணும். ஒரு மூணுலேருந்து நாலு வரைக்கும் இதுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் நாலு எடுத்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த தோலை வந்து லேசாக சீவிடணும். தோல் தேவைப்படாது, ஏன்னா அது கசக்கும். ஊறுகான்னா நம்ம கட் பண்ணிவிட்டு உப்பில் ஊறு ஊற போடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்துடும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக போடுறதால இந்த கசப்பு வந்து தாளிக்கும் போது போகாது. அதனால் இந்த மேல் தோலை லேசாக அப்படியே செத்திட்டு இதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாங்காய்லாம் பச்சடிக்கு ஸ்லைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மேல் தோலை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இது மாதிரி அந்த நாலு நார்த்தங்காயும் தோலெல்லாம் சீவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணாதீங்க. நம்ம சிப்ஸு கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு, அந்த மாதிரி சும்மா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படியே கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டி குட்டி பீஸாக போட்டிங்கனாக்கா அது எடுத்து சாப்பிடும்போது ஒரு திருப்தியாக இருக்காது நம்மளுக்கு. கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்லைஸாக ரவுண்ட் ரவுண்டாக அழகாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை சீவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ பெருசு. இது வெந்துருச்சுன்னா சின்னதாக போயிடும். எடுத்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சிக்கிறேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கடுகு போட்டேன். கொஞ்சமாக கடுகு போட்டுட்டேன். அதனால் இன்னும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு நிறையா போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து அதில் இந்த சீவி வச்சுருந்த நார்த்தங்காயை போட்டுடலாம். இது நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் போடணும். வேகிறதுக்கு முன்னாடி நம்ம வெல்லம் போட்டோம்னா இந்த காய் வந்து வேகாது. தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வேகணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும் இதில், அப்போ தான் அது நல்லா வேகும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வேகிறதுக்கான தண்ணி சேர்த்தா போதும். நிறைய சேர்த்திங்கன்னா அப்புறம் குறையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் இது நல்லா வேகிறதுக்கு. வெந்து சாஃப்டான உடனே நம்ம வெல்லத்தை சேர்த்துட்டு இறக்கிக்கலாம். இதுக்கு வந்து புளி, இஞ்சி, பச்சை மிளகா நான் எதுவுமே சேர்க்கறதில்ல. இது எங்கள் வீட்டில் செய்கிற அவசர ஊறுகான்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் அவசர பச்சடி. இது சாம்பார் வச்சுட்டு இது ஒரு பச்சடியை வச்சு விட்டுருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தொட்டுக்கிறதுக்கு. இதுக்கு அதிகமான பொருள்லாம் ஒன்றுமே சேர்க்கக்கூடாது. அது வந்து வேறு டேஸ்ட்டில் கொண்டு போய் விட்டுரும். அது அது வேறு மாதிரியான ஊறுகாய். இது இந்த பச்சடிக்கு இது இப்படி தான் செய்யணும். இதில் புளியை கரைச்சி ஊற்றுனீங்கன்னாக்கா அந்த ஒரிஜினல் அந்த நார்த்தங்காயோட வாசனையை அது எடுத்துரும். நம்மளுக்கு அந்த நார்த்தங்காய் வாசனையோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பசியை தூண்டும். இது பசிக்காத வயிறு கூட இதை சாப்பிட்டா நல்லா பசிக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய என்வி சாப்பிட்ற சமயத்தில் இதை கூட வச்சுக்கிட்டு தொட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஹெவியாக இருக்காது வயிறு, ரொம்ப ஃபுல்லான மாதிரி தெரியாது. நல்லா ஃப்ரீயாக இருக்கும் வயிறுலாம். மந்தமான வயிறுலாம் சரியாயிடும். அதனால் இதில் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றக்கூடாது. இந்த இயற்கையாக நான் அந்த மனம், அந்த நார்த்தங்காயோட மனம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கணும். அந்த டேஸ்ட்டும் அப்படியே கிடைக்கணும். இந்த புளிப்பு தான் அதுக்கு நல்லாயிருக்கும். இந்த புளி கரைச்சி ஊற்றுறது அது வேறு ஸ்டைல். நார்த்தங்காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணிலாம் சுண்டி போயிடுச்சு. நல்லா வெந்து இந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கிறேன். வெள்ளை பாகு நீங்கள் ரெடியாக வச்சுருக்கல அப்படின்னாக்கா வெள்ளத்தை டைரெக்டாக போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். என்கிட்ட ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த வெள்ளைப்பாகு இருந்தது, அதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். எவ்வளோ ஸ்வீட் உங்களுக்கு வேணுமோ சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அந்த ஸ்வீட்லாம் வந்து அந்த நார்த்தங்காக்குள்ளே போகணும், அதனால் கொஞ்சம் கொதிக்கணும். இது நல்லா பாகெல்லாம் இறுகிடுச்சு, கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கெட்டி ஆகாது. இது இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து இறக்கி ஆற வச்சுட்டிங்கன்னா கெட்டி பட்டுரும். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இன்னும் அப்படியே கெட்டியாக போயிடும். இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு சில்வர் டப்பாவில் இல்லைனாக்கா ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா இது தீர்ற வரைக்குமே கெட்டு போகாது. இது கெட்டு போகாத ஒரு பொருள் தான். நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது குறையுது அப்படின்னா உப்பு குறைஞ்சா அதோட டேஸ்ட்டு குறையும், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அது மாதிரி ஸ்வீட்டு பத்தலைன்னா நிறைய கொஞ்சம் வெல்லத்தை சீவி போட்டிங்கனாக்கா அது எல்லாமே சமமாக வந்துடும். இல்லைன்னா புளிப்பு கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
அப்புறம் அந்த வெல்லத்தையும் கொஞ்சம் சீவி போட்டிங்கன்னாக்கா எல்லாமே சமமாக வந்துடும். உப்பு, புளிப்பு, இந்த இனிப்பு, இந்த மிளகாவோட காரம் எல்லாமே சமமாக வரும்போது உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டான ஒரு நார்த்தங்காய் பச்சடி கிடைக்கும். இருங்க, இதை கிண்ணத்தில் எடுத்து காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும். இது மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா சாதத்துக்குமே தொட்டுக்கலாம். சாம்பார் சாதம், ரசத்துக்கு, காரக்குழம்புக்கு, என்மி ஐட்டம்ஸ்க்கு எதுக்கு தொட்டுக்கிட்டாலுமே சூப்பராக இருக்கும். இனிப்பு புளிப்புமா நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆல்ன்ற ஆப்ஷனையும் மறக்காமல் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.